3:16 எழுதியிருக்கிறது.
நான்
1 கொரிந்தியர் 6:19 எழுதியிருக்கிறது. உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது. ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ஆலயமாக இருக்கிறது. பக்கத்துல யாரையா பார்த்து சொல்லுங்க, நான் ஒரு தேவனுடைய ஆலயம். நல்லா சொல்லுங்க, உங்களை பார்த்து நீங்க ஒரு தேவனுடைய ஆலயம் சொல்லுங்க.
நான் நீ தேவனுடைய
யார் நீங்க? தேவனுடைய ஆலயம். ஆண்டுடைய விருப்பம் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயமாக கட்டப்பட வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதனும் ஒவ்வொரு ஞாயிறும் ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையை எனக்கு தந்து தந்து சொல்லி சொல்லி கட்டு, சொல்லி சொல்லி கட்டுன்னு சொல்லி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கட்டி எழுப்பும்படிதான் கர்த்தர் என் வாயிலே வார்த்தையை வைத்துக் கொண்டிருக்கிறார். நல்லா பலமாய் கைதட்டி தேவனை மகிமைப்படுத்து.
ஆமா,
God wants to see you built. ஆமென் சொல்லுங்களேன். நாம் ஒவ்வொருவரும் கட்டப்படுவதை கர்த்தர் பார்க்க விரும்புகிறார்.
ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரம் கட்டப்பட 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 கர்த்தர் பார்க்க விரும்புகிறார்,
நாம் ஒவ்வொருவரும் கட்டப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா.
விரும்புகிறார்.
யார் தேவாலயம்?
அப்படியே இருக்கிறத அவர் விரும்பல.
யாருங்க தேவாலயம்? நீங்க தான் தேவாலயம்.
கட்டப்படுறது போல கர்த்தர் விரும்புகிறார்.
நீங்க தான் தேவாலயம். நான் தான் தேவாலயம். இந்த தேவாலயம் கட்டப்படுவதற்காகத்தான் கர்த்தர் வார்த்தையை அனுப்பி சொல்லு, கோரேசே நீ சொல்லி சொல்லி எனக்கு பிரியமானதை செய்.
வர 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 சும்மா இருக்கக்கூடாது.
என்ன ஆண்டவரே உங்க பிரியம்? ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனிநபரையும் கட்டுவதற்காகத்தான் நான் கர்த்தருடைய வார்த்தையை உன் வாயில வைக்கிறேன்.
வர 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 வர
நீ பேசி பேசி குடும்பங்களை கட்டு.
பேசணும், சொல்லணும், வார்த்தையை சொல்லி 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 போயிட்டா
தேவாலயம் கட்டப்பட வேண்டும்.
போ போ, நீ இப்படி இருக்க உனக்கு கிடையாது, போ சொல்லி.
ஒவ்வொரு தேவாலயமும் கட்டப்பட வேண்டும். ஆமென் சொல்லுங்க. ஏன்னா இந்த தேவாலயத்திற்குள்ள கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம்.
தேவனுடைய ஆலயம், அவர் வாசம் பண்ணுகிற இடம்.
தேவாலயம் என்ன? கர்த்தர் வாசம் பண்ணுகிற இடம்.
நான் யாரு?
யாத்திராகமத்தின் புஸ்தகம் 24வது அதிகாரத்துல சீனாய் மலையில மோசே அந்த மலைக்கு மேல் அழைக்கிறார்.
தேவன் தங்கி வாசம் பண்ணுகிற இடம். ஓ அல்லேலூயா.
40 நாட்கள் இரவும் பகலும் மேகத்திற்குள்.
கர்த்தர் மோசேயை.